Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? என்ன பேச போகிற திடீர்னு கிரிக்கெட்டு டெஸ்ட் மேட்ச் தான் முடிஞ்சாம்பிங்க. இல்லை, South Africa T twenty league ஒன்று நடந்துட்டு இருக்கு ஜோன்ஸ்பர்கில். எஸ், நிறைய பேர் கேட்டாங்க, ஜோபர்க் சூப்பர் கிங் செமிஃபைனல் போயிடுச்சு, பேசுங்க சார், நாக் அவுட்டுக்கு போயிருக்கு, பேசாமல் இருக்கீங்களே, டக்குன்னு பேசி விட்ருங்கன்னு. ரைட், ஜனவரி பத்து ஸ்டார்ட் ஆச்சுங்க இந்த டோர்னமெண்ட்டு. சில மேட்ச் தான் அங்கே ரிவ்யூ போட்டால் நிறைய பேர் பார்க்கறது இல்லை இதை. ஸோ நான் மட்டும் எங்கிட்டே பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால ஜாஸ்தி போடல. பட் நாக் அவுட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா ஜோபர்க் சூப்பர் கிங்ஸு. ஆறு பேர் இருப்பாங்க ஒவ்வொரு குரூப், ஒரு குரூப் தான், ஒவ்வொரு குரூப்பில் மொத்தமே ஆறு டீம் தான். ஒவ்வொருத்தனும் அஞ்சு எட்டு டீம் கூட ரெண்டு வாட்டி விளையாடணும் ஹோம் அண்ட் அவே பேசிஸில். கடகடன்னு ரிசல்ட்டை சொல்லிடுறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. First match Sunrisers Eastern Cape கூட விளையாண்டாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து ரெயின், மழை பெஞ்சதுனால டாஸ் கூட போடல, அந்த அளவுக்கு மழை. ரெண்டாவது மேட்ச் சன்ரைசர்ஸ் ஜெயிச்சிருச்சு ஒம்பது விக்கெட்டில். ஆமாம், அதில் Joburg Super Kings seventy eight all out, அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சுது. அவங்க Sunrisers seventy nine for one, ஒம்பது விக்கெட்டில் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க வரட்டான்னு. FafduPlessis தான் ஜோபர்க் கேப்டன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா MI கேப்டவுன், அவங்க அவுட் ஆஃப் the tournament. இப்போ அவங்கக்கிட்ட MI கேப்டவுன் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சாங்க தொண்ணூத்தெட்டு ரனில். அது MI வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன் அடிச்சிட்டாங்க அதில். ஆமாம், அதில் வெண்டூசன் நூற்றி நாலு ரன் அடிச்சார். இன்னொரு விக்கெட் கீப்பர் இருக்கார் அவங்ககிட்ட, ரிக்கில்டன், அவர் ஒரு நைன்டி எயிட் அடிச்சார். டூ ஃபார்ட்டி த்ரீ எங்கேருந்து சேஸ் பண்ணுறது, நம்ம தோத்துட்டோம் அந்த மேட்ச்சு. அப்புறம் ரெண்டாவது மேட்ச் வந்து ஜோபர் ஜெயிச்சிருச்சு. They beat M I Cape Town by ten wickets, பத்து விக்கெட்டில் MI கேப்டவுன் வந்து எயிட்டி ஆல் அவுட் பண்ணிட்டோம். ஆமாம், அது ஆல் அவுட் பண்ணிவிட்டு நம்ம நைன்ட்டி ஒன் நோ லாஸ். அதில் ஃபேப் ஃபிஃப்டி அடிச்சார். அது எப்படி எயிட்டி தான் எடுக்க முடிஞ்சதுன்னு கேட்பீங்க. ஆல் அவுட்டானு கூட தெரியல, மறந்துட்டேன். ஏன்னா மொத்தமாக அது எட்டு ஓவர் மேட்ச் தான், மழை பெஞ்சுது. டுவெண்ட்டி ஓவரில் எயிட் ஓவர் தான் அது. கிரிக்கெட் போகிற போக பார்த்தா இனிமேல் எயிட் ஓவர் மேட்சஸ்லாம் வரும் பிறகு. ரைட், மூணாவது டர்பன் சூப்பர் ஜெயின்ட்ஸ், அந்த டீம்கிட்ட ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துட்டோம் முப்பத்தேழு ரனில். ரெண்டாவது மேட்ச் ஜெயிச்சிட்டோம்ல, செவன் விக்கெட்டில் ஜெயிச்சாங்க. மூணாவது பால் ராயல்ஸ், அவங்ககிட்ட தான் ரெண்டு மேட்ச் தோத்தோம். ஆமாம், பால் ராயல்ஸில் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சு ஏழு விக்கெட்டில் தோத்தோம், ரெண்டாவது மேட்ச் அஞ்சு விக்கெட்டில் தோத்தோம். இப்போ அவங்க கூட தான் நாக் அவுட்டு. ஆமாம், எலிமினேட்டர், தோக்குறவங்க வீட்டுக்கு போகணும். ஏன்னா பால் ராயல்ஸ் தேர்டோ ஜோபர் ஃபோர்த்து வந்தாங்க குரூப்பில். அதுக்கப்புறம் வரேன். அப்புறம் இன்னொரு டீம் என்னன்னு கேட்பீங்க, Pretoria Capitals, Delhi Capitals team அது. அதில் அவங்களால நம்மளை அடிக்கவே முடியல. ஏன்னா ரெண்டாவது மேட்ச் மழை பெஞ்சு ரெயின் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு மேட்ச் நம்ம ஜெயித்தோம். Joburg beat Pretoria Capital by six wickets. இதான் இது வரைக்கும் நடந்த சார அம்சம். உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்லிட்டேன், ஹைலைட் மாதிரி போட்டு காமிச்சிட்டேன். ஜோபர்க் விளையாண்ட அத்தனை மேட்சும் அந்த லீகு அவ்வளோதான், அவ்வளோ கவரேஜே இல்லை. ரைட், இப்போ eliminator Paarl Royals versus Joburg Super Kings. Yes, புதன்கிழமை நம்ம டைம் ராத்திரி ஒம்பது மணிக்கு இந்தியன் டைம் வரும் மேட்ச்சு. அண்ட் டேபிளில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் எல்லா மேட்சும் முடிஞ்சதுக்கப்புறம் இது பிரிட்டோரியா கேபிட்டல்ஸு MI கேபிட்டல் வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க, நீ கிளம்பி, நீ வேணாம் நாக் அவுட்டுக்குன்னு, எலிமினேட்டருக்குன்னு. So Sunrisers first, Durban Super Kings second. அவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கிறவங்க ஸ்ட்ரைட்டாக ஃபைனல் போயிடுவாங்க, தோக்குறவங்க வெயிட் பண்ணுவாங்க. இன்னொரு மேட்ச் இருக்கு இல்லையா, பால் ராயல்ஸ் மூணாவது வந்தாங்க, ஜோபர்க் நாலாவது வந்தாங்களா, அதில் வின்னர் கூட அவங்க விளாண்டோம். சன்ரைசர்ஸ் ஏழு வின்னு முப்பத்தி மூணு பாயிண்ட்டு, டர்பன் ஏழு வின்னு முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு, பால் ராயல்ஸ் அஞ்சு வின்னு இருபத்தி ரெண்டு பாயிண்ட்டு, ஜோபர்க் மூணே மூணு வின்னு தான், பதினேழு பாயிண்ட்டு பதினேழு பாயிண்டில் டக்குன்னு போயிட்டாங்க எலிமினேட்டருக்கு. பார்ப்போம் இதுக்கப்புறம் எனிபடிஸ் கேம், யார் வேணால் எங்கே வேணால் ஜெயிக்கலாம். சரி, பால் ராயல்ஸில் யார் இருக்கா டீமில் கொஞ்சம் சொல்லுவீங்க. வேறு கேட்டால அதிர்து இல்லைன்னு நினைக்காதீங்க. ஜோஸ் பட்லர் இருக்கார், அதில் தான் இங்கிலாந்து டீம் கூட அவர் வரல இங்கே டெஸ்ட் மேட்சுக்கு, இங்கே விளையாடிட்டு இருக்காரு South Africa T twenty league. Jos Buttler and Jason Roy opener, அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். செம்ம ஹிட்டர் பேட்ஸ்மேன். இருபது ஓவருக்கு இந்த மாதிரி பிளேயர் தான் வேணும். அவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பனர். அது மட்டும் நடுவில் இருக்கார்ல கில்லர் மில்லர், டேவிட் மில்லர், அவரும் அங்கே தான் இருக்கார். அவங்ககிட்ட ஒரு விக்கெட் கீப்பர் இருக்கார், சவுத் ஆஃப்ரிக்கன் டேன் விலாஸ், முப்பத்தெட்டு ஏஜ், செம கலகலக்கிறாரு. It's very good player. Quinton de Kock, Heinrich கிளாசன்லாம் இருந்தனால இவருக்கு அவர் சான்ஸ் கிடைக்கல internationally. Otherwise a very good bowler, sorry keeper. போலருக்கு வர போலருக்கு they have some very good bowlers. Lungi Ngidi தெரியல, அவரும் இங்கே தான் இருக்கார். ஸ்பின்னருக்கு ஷம்ஷி, அப்புறம் Obed McCoy left arm fast bowler, அவர் இருக்கார். Is a very good bowler, உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஆண்டிலோ பெஹல் குவா, எஸ், அவர் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர், ஆனால் பேட்டிங் மட்டும் லெஃப்டில் பண்ணுவார். அவர் வெரி குட் ஆல்ரவுண்டர். இதுதான் அவங்களோட காம்பினேஷன் பால் ராயல்ஸு. ஜோபர்க் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா FafduPlessis, ReezaHendricks, DonavonFerreira, அப்புறம் இம்ரான் தாயர், அவர் அங்கே விளாட்றாரு. ஆமாம், நாற்பத்தி ரெண்டு வயசாவது மனுஷனுக்கு லெக் ஸ்பின்னர் ஓடுவார், இது இதுன்னு பவுண்டரி லைன் விக்கெட் எடுத்துகிட்டு அவர் இருக்கார். ஓவர்சீஸ் பிளேயர் பார்த்தீங்கன்னா மொயின் அலி அங்கே இருக்கார், விளையாடிட்டு இருக்கார். போன வருஷம் அங்கே விளையாடல, ஏன்னா அவர் யூஏஇ லீக் விளையாடிட்டு இருந்தார். இந்த வருஷம் அதை வேண்டான்னு இங்கே வந்துட்டார். ஸோ மொயின் அலி, அப்புறம் RomarioShepherd. இப்போ மும்பை இந்தியன்ஸ் வந்து அவரை ட்ரேட் இன் பண்ணாங்க ஹார்திக் பாண்டியாக்கு முன்னாடி. ஸோ அவர் RomarioShepherd. அப்புறம் சாம் குக்குன்னு ஒரு போலர், இங்கிலாந்து பிளேயர், அவரும் இருக்கார். ஸோ ஃபார்மிடபிள் சைடு தான். இந்த பிச்சு எங்கே நடக்குதுன்னு கேட்பீங்க. வாண்டரர்ஸ், தி வாண்டரர்ஸில் நடக்க போகுது இந்த மேட்ச்சு. ஜோஹன்ஸ்பர்க்கில் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸோட ஹோம் கிரவுண்ட் இது. அண்ட் இந்த இதில் வந்து அஞ்சு மேட்ச் நடந்திருக்கு. ஒரே ஒரு மேட்ச் தான் பேட்டிங் ஃபஸ்ட்டு ஜெயிச்சாங்க. பாக்கி நாலு மேட்சும் சேஸ் தான் ஜெயிச்சது. அப்படின்னா என்ன, டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்துங்க, let them put the runs, நீங்கள் சேஸ் பண்ணிடலாம். அந்த ஒரே ஒரு டீம் ஜெயிச்சது நல்லா பேட்டிங் ஃபஸ்ட்டு, அது MI கேப் டவுன். இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன் அடிச்சாங்க, அதனால ஜெயிச்சாங்க. ஒரு பை ஐம்பது ரன் கம்மியாக இருந்தால் கூட தோற்றுருக்கலாம். அண்ட் எனிவே டூ ஃபார்ட்டி த்ரீன்னு ஓப்பு விட்டாங்க பேருக்கு. Joburg one forty five all out ஆயிடுச்சு அந்த மேட்ச்சில். ஆமாம், கிட்டத்தட்ட எவ்வளோ தொண்ணூத்தெட்டு ரனில் தோத்தாங்க. இதுதான் அந்த ஃபுல்லாக சொல்லிட்டேன் நான் ஹைலைட்ஸு எலிமினேட்டரு. அது முடிஞ்சோன்னா அதை ரிவ்யூ எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த டீமை இந்த யார் யார் ஃபாலோ பண்ணீங்கன்னு? இதுவே நிறைய நேயர் கேட்டாங்கன்னா, சார் தூங்கிட்டு இருக்கீங்களா, ஜோபாக்கு பற்றி பேச மாட்டீங்க, வெறும் கபடி கபடின்னு இருக்கீங்கன்னாங்க. தமிழ் தலை வச்சு பேசுகிறேன், இதையும் பேசுன்னு. சரி, டக்குன்னு இதுக்கும் வந்துருமே. டெஸ்ட் மேட்ச் பும்ரா பற்றி பேசியிருக்கேன், பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. இதுதான் இப்போதைக்கு. நாளைக்கு தமிழ்நாடு பிரீமியர் லீக் ஷெடியூல் படி ஆக்ஷன் நடக்கணும். அது அதை பற்றி டீட்டெயிலாக அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். ரைட், உங்கள் கருத்து எதுவானு சொல்லுங்கள். புரியுது. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.